உயிர்களை பலிகொண்டு தூத்துக்குடி மாவட்ட மக்களின் மிகப்பெரிய போராட்டத்தினுடைய விளைவு அந்த ஆலை மூடப்பட்டது. அதன் பின் ஒரு சில இந்த தூத்துக்குடி நகரத்தை சார்ந்த ஒரு சில சமூக விரோதிகளால் இந்த நச்சு ஆலையை ஆதரவு ஸ்டெர்லைட் ஆதரவு இயக்கம் என்ற பெயரில் ஒரு சில நபர்கள் சில தவறான நடவடிக்கைகளை ஈடுபட்டு ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மீது உடனடியாக தமிழக அரசும் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இவர்கள் மீண்டும் இந்த மாதிரி செயல்ப செயல்களில் ஈடுபடாத வண்ணம் உடனடியாக இவர்களை கைது கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இந்த மாவட்ட மக்களினுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் செயல்படும் இந்த மாதிரி இன துரோகிகளை உடனடியாக அரசு இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். வரும் காலங்களில் இதேபோல் ஒரு சில இந்த நகரத்தினுடைய துரோகங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கும் இந்த மாதிரி நயவஞ்சகர்கள் மீண்டும் தலையெடுக்க விடாதபடி தூத்துக்குடி மாநகர் காவல்துறையும் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மிக விரைவில் தூத்துக்குடி தூத்துக்குடியில் உள்ள அனைத்து சமுதாய தலைவர்களையும் அனைத்து அமைப்புகளுடைய சார்ந்தவர்களையும் இணைத்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரையும் தூத்துக்குடி மாவட்ட கண்காணிப்பாளரையும் சந்தித்து இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோர இருக்கிறோம். இதை பாண்டியபதி தேர்மாறன் மீட்பு குழுவின் சார்பில் இதை முன்னெடுத்து நாங்கள் செயல்பட்டு கொண்டு இருப்போம். இந்த ஆலைக்கு ஆதரவாக எந்த விசமிகள் வந்தாலும் அந்த விசமிகளை ஒட்டுமொத்த இந்த நகர மக்களினுடைய பேர் ஆதரவோடு வீழ்த்துவோம். இது இது எந்த காலத்திலும் இந்த ஆலைக்கு ஆதரவாக வரக்கூடிய ஒரு சில நச்சிகளை விரட்டி அடிப்போம். எங்களோடு அனைத்து பரதநல ஊர் கமிட்டிகள் மற்றும் மாற்று சமூக சார்ந்தோர்கள் அனைவரும் இணைந்து இந்த இந்த வேலையை நாங்கள் செய்ய இருக்கிறோம். மீண்டும் இந்த அரசுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோரிக்கை என்னவென்றால், உச்சநீதிமன்ற உத்தரவு, மாநில அரசினுடைய நடவடிக்கை, இதை எல்லாத்தையும் இணைத்து அந்த ஆலையை உடனடியாக அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக உயிர் நீத்த இந்த பதினைந்து பேருடைய நினைவிடத்தை அவர் அவர்களுடைய திருவுருவம் தாங்கிய ஒரு நினைவிடம் அதில் கட்டி எழுப்பி அவர்களுக்கு இந்த அரசு செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை அது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாநகரத்தினுடைய மக்கள் மட்டும் இல்லை, இந்த மாவட்டத்தினுடைய மக்களுடைய உயிரையே காப்பாற்றிய பணி வந்து அந்த பதினஞ்சு உயிர்கள். அந்த அந்த உயிருக்கு இந்த அரசு அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று வந்து மொழிப்போர் மொழிப்போர் என்பது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு. அதே போன்று இவர்களும் ஒரு தியாகிகள் தான். அவங்க மொழிக்காக இந்த உயிரை தியாகம் பண்ணாங்க. இவங்க இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் உயிரை தியாகம் பண்ணியிருக்கக்கூடிய இந்த தியாகிகளை இந்த அரசு உடனடியாக அவர்களுக்கான அடையாளத்தையும் கொடுத்து அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய மணிமண்டபம் அவர்களுடைய நினைவிடத்தை கட்டி அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும். அவர்களை எப்படி மொழிப்போர் தியாகிகளுக்கான ஒரு அடையாளம் இந்த அரசு கொடுத்திருக்கிறதோ அதே போல இந்த துப்பாக்கி சூட்டில் பலியான இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக உயிர் தியாகம் செய்த இந்த தியாகிகளுக்கு அரசு உரிய மரியாதை வழங்க வேண்டும். அந்த இடத்தில் அந்த இடத்தை முழுமையாக அப்புறப்படுத்தி இந்த அந்த ஆலை இந்த மக்களுக்கு ஒரு நோயை விளைவித்தது. அது என்னதுன்னா கேன்சர், புற்றுநோய். அந்த இடத்தில் இந்த மக்களுக்கு இந்த இந்த நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு சிறப்பு சிறப்பு மருத்துவமனை ஒன்றை அதில் கட்டி இந்த அரசு இதை விரைவில் செய்யணும். செஞ்சு இந்த மக்கள்.